Madurai மற்றும் அதன் சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் இருக்க ஒவ்வொரு கோவிலுமே சுற்றி இருக்கக்கூடிய பிற கோவில்களோடு பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து அண்ணன் தம்பி வகையறான்ற அடிப்படையிலேயோ ஜாதிய ரீதியாகவோ அல்லது சொல்லப்படுற வரலாற்று கதையின் அடிப்படையிலேயோ இப்படி பலவிதமான காரணங்களால் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவே தான் இருக்குது. இப்படி தான் மதுரை கருமாத்தூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த கழுவநாதர் கோவிலும் அதே கிராமத்தில் இருக்கக்கூடிய விருமாண்டி கோவிலோடு ஒரு தொடர்பில் இருக்குது. வடக்கில் இருந்து தான் எல்லா தெய்வங்களும் வந்ததா இந்த ஊர் மக்கள் சொல்லும் வரலாற்று கதைகள் நமக்கு தெரியப்படுத்துது. அப்படி வடக்கிலிருந்து வந்த தெய்வங்களான விருமாண்டியும் மாயாண்டியும் தனியாக தங்கிட சிவன் அவதாரம் என்று சொல்லப்படும் கழுவநாதர் தனியாக வந்து தங்கின இடம்தான் இந்த kaluvanathar kovil.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இந்த கருமாத்தூர் பூமியில் வந்து கழுவநாதர் என்று பேர் வழங்கக்கூடிய கலியுக சிதம்பரேஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்து பேர். பொதுவாக வந்து சாமி பெருத்த ஊர் கருமாத்தூர், பூமி பெருத்த ஊர் புத்தூர் என்று சொல்வார்கள். இந்த கருமாத்தூர் பகுதியில் வந்து அதிகமான தெய்வங்கள் இருக்குது. அப்படி அந்த தெய்வம் இருக்கிறதுல இந்த கழுவநாதர் கோயிலோட சிறப்பு என்னன்னாக்க, மும்மூர்த்திகள் பிரம்மா, சிவன், விஷ்ணு, அப்படி மும்மூர்த்தி இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் நம்ம தமிழ்நாட்டில் இங்கே தான். கழுவநாதன் சிவனாகவும், பிரம்மா விருமாண்டியாகவும், மாயன் பெருமாளாகவும் இங்கே வந்து அவதரிச்சிருக்காங்க. இந்த கழுவநாதர் கோயில் என்பது வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 வருட காலத்திற்கு முற்பட்ட கோயில் என்று வரலாற்று பூர்வமாக சொல்கிறாங்க. இது ஆகாய வழிபாடு சேர்ந்த உருவம் இல்லாமல் இருக்கிறார். இங்கே வந்து எப்படின்னாக்க அருவமாக இருக்கிறார், திருவாட்சி வடிவத்தில் இருக்கிறார். இவருக்கு வந்து வருடத்தில் வந்து 6 பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெறும். சித்திரை 1ஆம் தேதி ஆடி உச்சி பூசை, திருக்கார்த்திகை பெரிய கார்த்திகை, மார்கழி மாதம் திருவாதிரை, தை 1ஆம் தேதி, மாசி மாதம் வரக்கூடிய மகாசிவராத்திரி மிக முக்கியமான திருவிழா. இந்த மகாசிவராத்திரிக்கு இந்த ஆடி உச்சி பூசைக்கு வந்து பெட்டி எடுத்து சாமி கும்பிடுவாங்க. பக்தர்கள் மிகவும் அதிகமாக கூடுவார்கள். பெட்டி என்பது இந்த கருமாத்தூரில் இந்த பூசாரி வெட்டி என்ற கிராமத்தில் பெட்டி இருக்குது. 3 சாமிக்குமே பெட்டி இருக்குது. இது வந்து 22 மணி கிராமங்கள் இந்த கோயிலுக்கு கட்டுப்பட்டு இருக்குது. அதில் முதல் மணி கிராமம் வந்து பன்னியான் கிராமத்தை சேர்ந்தது. இந்த ஆடி மாதமும் இந்த மகாசிவராத்திரி திருவிழாவுக்கு வந்து ஊரை சொல்லி அந்த 22 மணி கிராமத்தை ஊரை சொல்லி கூப்பிட்டு அவங்களுக்கு மணி கோயில் சார்பாக மணி கொடுத்து பூஜை நடக்கும்போது 22 மணி கிராமத்தை சேர்ந்தவர்களும் பூசாரி மணி எடுத்து கொடுத்து ரொம்ப சிறப்பாக நடைபெறும்.
இந்த கழுவநாதர் கோயிலில் வந்து பொங்கல் வைக்கப்படும். பொங்கலும் முடியும் மட்டும்தான் இந்த கோயில். பக்கத்தில் இருக்க விருமாண்டி கோயிலில் வந்து கிடா வெட்டு நிகழ்ச்சி, வந்தவங்க ஊரா கிடா வெட்டி அங்கே சமைச்சு சாப்பிடுவாங்க. இது சைவ கோயில், அதை அசைவம் என்று சொல்வார்கள். அந்த ஆடி மாதம் உச்சி பூசைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் எப்பயுமே கடைசி வெள்ளிக்கிழமை தான் திருவிழா வரும். அந்த கடைசி வெள்ளிக்கிழமையில் வந்து வியாழக்கிழமை நைட்டு பெட்டி எடுத்து சுவாமி வீட்டிலேருந்து கழுவநாதர் கோயிலுக்கு வரும். கழுவநாதர் கோயிலிருந்து இரவு 11 மணி அளவில் பொங்கல் வைத்து 12 மணிக்கு பூஜை நடைபெற்று மற்ற அந்த முதன்மைக்காரர்கள் மணியார்களுக்கு மற்றும் வந்திருக்க பொதுமக்கள் அனைத்து தரப்பினர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்படும். பழையபடி வெள்ளிக்கிழமை அதிகாலை 9 மணியிலிருந்து இந்த கழுவநாதர் கோயிலிருந்து பெட்டி எடுத்து விருமாண்டி சாமி கோயிலுக்கு செல்லும். அங்கே போய் 3 பொங்கல் வைத்து மதியம் 12 மணி அளவில் பூஜை நடைபெற்று பழையபடி 1 மணிக்கு கிடா வெட்டு நிகழ்ச்சி நடைபெறும். சக்தி கடா 3 கடா வெட்டி விருமாண்டி சாமி முன்னாடி இருக்கிற அந்த கிணறு மாரி ஒரு அறை இருக்கிறது, அந்த கல்லை போட்டு மூடி வைத்திருக்கோம். அந்த எடுத்து 3 கடாயை வெட்டி அந்த தலையை மட்டும் அங்கே போட்டு முன் வைத்து மூடி பூஜை பண்ணுவோம். பக்தர்கள் அதிகமாக நேர்த்திக்கடன் கொடுப்பார்கள். நேர்த்திக்கடை கடா கொடுப்பாங்க. அந்த கிடா எல்லாத்தையுமே சேர்த்து அப்பயே வெட்டி விட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு பூராமே உறுத்தி எல்லாமே ரெடி பண்ணி சனிக்கிழமை அதிகாலை 4:30 மணிக்கு வந்திருக்க பக்தர்களுக்கு அனைவருக்குமே பரிமாறப்படும். பொதுவாக சாமி பிரதோஷ வழிபாடு என்பது வந்து மாதம் 2 தடவை, தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் என்பது நடைபெறும். அந்த சாயந்தரம் மணி 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ பூஜை நடைபெறும். இப்போ பிரதோஷ பூஜை இந்த ஒரு 6-7 வருஷம் ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. சனி பிரதோஷம் வந்து ரொம்ப மிக சிறப்பாக நடைபெறும். அப்புறம் பிரதோஷத்துக்கு அவங்கவுங்க என்னென்ன தேவையோ, அவங்களுடைய குடும்பத்துக்கு என்ன கஷ்டம் இருக்கோ, இப்போ பொதுவாக வந்து குழந்தைகள் கல்வியில் வளர வேண்டுமென்றால் கரும்புச்சாறு அபிஷேகம் ரொம்ப சிறந்தது. பொதுவாக மஞ்சள் பொடி என்பது வந்து மங்களகரமாக வீட்டில் திருமண வைபவங்கள் வேறு வேறு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தோம்னா மஞ்சள் பொடி கொடுத்தா அது அபிஷேகம் பண்ணால் அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதேமாதிரி பச்சரிசி மாவு கொடுத்தோமாக்க கடன் பிரச்சனைகள் தீரும். பஞ்சாமிர்தம் கொடுத்தா விளைச்சல் நல்லபடியாக பெருகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அது மாதிரி அவங்கவுங்க தேவைப்படுறதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மலர்கள் கொடுத்தாக்க நல்லா விளைச்சல் நல்லா அதிகமாகும். அந்தமாரி அவங்கவுங்க தோட்டத்தில் இப்போ கிராமம் தானே, பூ போட்டு அவங்கவுங்க கொண்டு வந்து ஏதாவது கொடுக்குறாங்க. ஈரத்துணியை சுற்றி கோயிலை குளித்து 3 தடவை வலம் வந்தால் கண்டிப்பாக நினைத்த காரியம் நடக்கும். அதேமாரி இங்கே வந்து ஒவ்வா மரம் என்ற ஒரு மரம் இருக்குது. பழங்காலமாக இருக்குது அந்த மரம் வந்து அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த மருந்து சாப்பிட்டா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். வேண்டுதலாக பக்தர்கள் கொண்டு வருவாங்க சாமி. பொங்கல் வச்சு கொண்டு வருவாங்க. ஒருத்தர் தயிர் சாதம் கொண்டு வருவார், ஒருத்தர் லெமன் சாதம் கொண்டு வருவார், ஒருத்தர் புளியோதரை கொண்டு வருவார், ஒருத்தர் சுண்டல் கொண்டு வருவாங்க, ஒருத்தர் பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டதை வாங்கி அவங்க படைப்பாங்க.
அதேமாரி இந்த கோயிலுக்கு என்பது ஒரு துதி இருக்குது. என்ன துதினா சாமி, கங்கைதனை சடைக்கணிந்து திங்கள் சூடி கரைகண்ட மான்மழுவும் கரத்திலேந்தி பொங்கரவும் தனை பூண்டு நந்தி ஏறி புனிதமாய் பூலோகம் விளங்க வேண்டி பங்கையத்தோன் அயன்மால் உறவாடி பண்பாக கரும மகத்தூர் பகுதியில் வந்து அங்கமெல்லாம் லிங்கமாய் அவதரித்த அந்த கலியுக சிதம்பரேஸ்வரை போற்றி வணங்குவோம்.